மீனம் மற்றும் கன்னி இந்த ரெண்டு ராசிகளுக்கும் பில்லி ஏவல் சூனியத்தால என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பொதுவா ஏவல் பில்லி சூனியம் செய்வன கோளாறு அப்படின்னா என்ன சொல்லுவோம்? ஒரு விஷயத்த நடக்க விடாம முடக்கி போடுறது, செய்ய விடாம முடக்கி போடுறதான் நம்ம செய்வின கோளாறுன்னு சொல்லுவோம். ஒருத்தர் நல்ல பிசினஸ்ல கொடிகட்டி பறந்துட்டு இருப்பாரு, திடீர்னு பெரிய சறுக்கல் உண்டாயிரும், நஷ்டம் உண்டாயிரும், அவரால் மீண்டு வர முடியாது. கணவன் மனைவி நல்ல அந்யோன்யமா இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்குள்ள பிரிவினை உண்டாயிரும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும், திடீர்னு நோய்வாய்ப்பட்டு படுத்துருவாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் போயிட்டு இருக்கும். எல்லாருக்குமே இந்த செய்வன கோளாறு இருக்கா, இதனாலதான் இந்த பிரச்சனைகள் நடக்கா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. ஒருத்தரோட ஜனனகால ஜாதகத்தின்படியும் கோச்சாரத்தின்படியும் ஒரு சில கிரக அமைப்புகள் இருந்தால் மட்டுமே இந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ்ங்கிறது அவங்களுக்கு பலிக்கும், இல்லைன்னா மத்தபடி பலிக்காது. பொதுவா ஜோதிட ரீதியா இந்த மாதிரி செய்வின கோளாறுகள் இதுக்கெல்லாம் நம்ம பாக்குறது ராகு பகவான், 8ஆம் இடம், சந்திர பகவான், இவங்கெல்லாம் தான் பாக்குறது. ஆனா நாம இப்போ இவங்க 3 பேரையுமே நம்ம பார்க்க போறது இல்ல. செவ்வாய் பகவானையும் சூரிய பகவானையும் வச்சுதான் நம்ம பார்க்க போறோம். மீன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் இவங்க எந்த அமைப்புல இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசிக்கு செவ்வாய் பகவான் 2க்கும் 9க்கும் அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 6ல இருக்காங்க. கன்னி ராசிக்கு 12ஆம் இடத்துல அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் 10ல இருக்காங்க. இந்த ரெண்டு ராசிகளுக்கும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் 6ஆம் இடத்துலயும் 10ஆம் இடத்துலயும் இருக்காங்க. மீன ராசிக்கு 2க்கும் 9க்கும் அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 6ல இருக்கிறதால குடும்பத்து ஆட்களாலேயே, தந்தை வழி குடும்பத்து ஆட்களாலேயும் தன்னோட குடும்பத்து ஆட்களாலேயுமே அவங்களுக்கு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோல் சொல்றது, உங்களை பத்தி நெகட்டிவா மத்தவங்க கிட்ட சொல்றது, உங்களுக்கு இப்போ ஒரு வேலை கிடைக்க போகுது அப்படின்னா அதை கிடைக்க விடாம தடுக்கிறது, உங்களுக்கு ஒரு பொண்ணோ பையனோ அமைய போறாங்க திருமணத்துக்கு அப்படின்னா அந்த இடம் நடக்க விடாம உங்களை பத்தி நெகட்டிவா சொல்லி அதை தடுக்கிறது, அந்த மாதிரி நெகட்டிவா நிறைய விஷயங்களை உங்களை பத்தி சொல்லி உங்க கௌரவத்தையும் மரியாதையும் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. உங்க கூடவே இருந்துகிட்டு குழி பறிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்க கூடவே இருந்துகிட்டு உங்ககிட்ட நல்ல விதமா பேசிக்கிட்டு உங்க பின்னாடி இருந்து உங்களுக்கு கெடுதல்கள் செய்வாங்க. இவங்கள மாதிரி ஆட்களை கண்டுபிடிக்கிறது கஷ்டம்தான், இருந்தாலும் அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட கவனமா இருங்க. அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு உங்க உயர் அதிகாரிகள் மூலமா உங்களுக்கு பிரச்சனை வரும். வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு வேலைக்கு ஆப்படிக்கிறதுக்கு, உங்க வேலையை கெடுக்கிறதுக்கு உங்க கூட இருக்கவங்க என்னென்ன வேலை செய்யணுமோ அவ்வளவு வேலையும் செய்வாங்க. கணவன் மனைவிக்குள்ள பிரிவினை உண்டு பண்றதுக்கும் வழிவகுப்பாங்க. சோ இந்த மாதிரி விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க.
எல்லாரோட வாழ்க்கையும் எல்லாராலையும் கெடுத்துறவும் முடியாது, மாத்தி அமைக்கவும் முடியாது. ஆனா நம்மோட ஜாதக அமைப்பின்படி ஒரு சில கிரகங்களோட அமைப்பு இருக்கிற பட்சத்துல நம்மளோட எதிரிகள் செய்யல சில காரியங்கள் நமக்கு அது பழிச்சிருது, நமக்கு நெகட்டிவான வைப்ரேஷன்ஸை நமக்கு உண்டு பண்ணிருது. இன்னொரு விஷயத்துல இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் கவனமா இருக்கணும். வெளியிடங்களுக்கு செல்லும் போது கவனமா இருங்க. அதாவது வெளியில கழிப்பு கழிச்சு போட்டிருப்பாங்க இல்லையா, எலுமிச்சம்பழம் வெட்டி போடுறது, தடியங்காய் சுத்துறது, முட்டை சுத்தி போடுறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அதை மிதிச்சிடாதீங்க. மிதிக்காம தாண்டி அவாய்ட் பண்ணி போங்க, அதுதான் நல்லது. நாம என்னதான் கவனமா இருந்தாலும் எவ்வளவுதான் நல்ல விதமா நடந்தாலும் நம்மளுக்கு கெடுதல் செய்யணும்னு நினைக்கிறவங்க செய்யதான் செய்வாங்க. நமக்கு தெரியாம நம்மள அறியாமலே சில நெகட்டிவான விஷயங்கள் நமக்கு நடக்கத்தான் செய்யும். சரி, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க வெளியில போயிட்டு வரீங்க இல்லையா, வெளியில போயிட்டு வந்த உடனே நீங்க குளிக்கிற தண்ணியில கல் உப்பை போட்டு குளிச்சிருங்க. வீட்டுல சாம்பிராணி யூஸ் பண்ணுங்க. வீடு முழுக்க சாம்பிராணி புகைய போடுங்க. கல் உப்பு போட்ட தண்ணிய வீட்டை தொடச்சு எடுத்துருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை செய்யும் போது சில நெகட்டிவான விஷயங்களை நாம தவிர்க்க முடியும். மீனம் மற்றும் கன்னி ராசி உங்க ரெண்டு பேருக்கும் எதிராக எவ்வளவு கெடுதல்கள் உங்க எதிரிகள் செஞ்சாலும், உங்க கர்ம வினைகள் எவ்வளவு மோசமாக இருந்தாலும், நீங்க எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சு வந்தாலும் அவ்வளத்தையும் எதிர்த்து போராடி தூள் தூளாக்கி ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு சக்தியை உங்களுக்கு ஆண்டவன் கண்டிப்பா கொடுப்பாரு. இந்த ரெண்டு ராசிக்காரங்களுமே தினமும் தவறாம கோளறு பதிகமும் வேல்மாறலும் படிக்கணும். உங்க வாழ்க்கையில உள்ள எந்த விதமான எல்லா விதமான கோளாறுகளையும் இது கண்டிப்பா தீர்த்து வைக்கும். பொதுவா வாழ்க்கையில வெற்றிங்கிறது சாதாரணமா முயற்சி பண்ணி வெற்றி பெறுதுங்கிறது வேற, நிறைய தடைகளையும் கஷ்டங்களையும் தாண்டி வெற்றி பெறுதுங்கிறது ஒரு அபார வெற்றியா தான் இருக்கும். அந்த மாதிரி வெற்றியைத்தான் கன்னிராசிக்காரங்களும் மீனராசிக்காரங்களும் இப்போ பெற போறீங்க. கஷ்டங்களும் வேதனைகளும் உங்களை சூழ்ந்து வரும்போது அந்த தடைகள் வேதனைகள் அனைத்தையும் தாண்டி அபாரமா வெற்றி பெற்று சுபிக்ஷமா வாழ போறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.